கத்திமுனையில் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரவீந்திரன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ரவீந்திரன், இந்த சம்பவம் எந்த பகுதியில் நடைபெற்றது? இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் யார் என கண்டறியப்பட்டிருக்கிறதா?
கோவையைச் சேர்ந்த நகைக்கடை உரிமையாளரிடம் நகைக்கடை உரிமையாளர் ஜெய்சன் என்ற என்றவர் பார்த்தீங்கன்னா நடை நகைக்கடை நடத்தி வந்துள்ளார். தனது கடையில் பணியாற்றும் விஷ் ஊழியர் விஷ்ணுவுடன் இணைந்து சென்னை சென்று ஒன்னேகால் கிலோ தங்க கட்டியை வாங்கி ரயில் மூலம் இன்று காலை கோவை வந்தடைந்துள்ளார். பின்னர் கோவையிலிருந்து கார் மூலம் பால் பாலக்காடு நோக்கி புறப்பட்டனர். இந்நிலையில் பார்த்தீங்கன்னா காக்காச்சாவடி அருகே உள்ள பெட்ரோல் பங்க் அருகே அவர்கள் வந்தபோது ஒரு கும்பல் லாரி குறுக்கே நிறுத்தி அவர்கள் வந்த காரை மறித்து தொடர்ந்து மர்ம மர்ம நபர்கள் கார் கண்ணாடியை உடைத்து அதில் நுழைந்து காரு கண்ணு காரை சிறிது தூரம் ஓட்டிச் சென்று உள்ளனர். பின்னர் ஜெய்சன் மற்றும் விஷ்ணுவை காரிலிருந்து கீழே இறக்கிவிட்டு தங்க கட்டியுடன் காரையும் எடுத்து கொண்டு மர்மமாக தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பாக காக்காச்சாவடி போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரவீந்திரன்.